Vijay Prabhakaran வந்து Dharmapuri மாவட்டம் Harur தொகுதிக்கு வந்து வந்திருந்தார். அப்போ வரவேற்புரை செய்யும் போது ஒன்றிய செயலாளர் வந்து கொஞ்சம் கண் கலங்கிட்டார். இதை பற்றி கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும், ஒரு தொண்டனா அந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு. அது எதனால் அவரால் பேச முடியல அப்படின்னா, அந்த வேதனை. நாங்கள் நிறைய டைம் அவர் வந்து டார்ச்சர் கூட பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம ஏரியாவுக்கு வரல, ஏன் மற்ற தருமபுரிக்கெல்லாம் வராங்க நிறைய டைம், நம்ம Harur தொகுதிக்கு வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ரொம்ப சாதாரண மக்கள் தான், ஒன்றும் கல்யாணத்துக்கு காது குத்துக்கு கூட யாரையுமே வர வைக்க முடியாது, ரொம்ப ஏழ்மையான மக்கள் தான். அப்போ மாவட்ட செயலாளர் குமார் அண்ணங்கிட்டையும் கேட்போம், ஒன்றிய செயலாளர் அவரையும் ஒன்றிய செயலாளர் ரொம்ப ராவடி பண்ணுவோம். நோட்டீஸ் அடிப்பாங்க, ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிரும். எப்பயாச்சும் ஒன்று தான் அந்த நோட்டீஸ் அடிப்பாங்க, அதுவும் கேன்சல் ஆயிரும். எங்களுக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். இந்த டைமு உறுதியாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர், அப்புறமா அண்ணன் வந்து மாவட்ட செயலாளர் குமார் அண்ணன், அப்புறம் டாக்டர் ஐயா எல்லாருமே சேர்ந்து Harurல ஒரு கூட்டம் நடத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அந்நியர்கள் சொல்லி வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி. அவர் கண் கலங்குந்து இத்தனை நாள் வர வைக்க முடியலையே, கேப்டனையும் அந்நியாருமே வந்து வர வைக்க முடியல, விஜய் பிரபாகரன் வந்து வர வச்சுட்டோம். அந்த வழி எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்ற ஒவ்வொரு நிர்வாகிகள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அதை நம்ம சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. அதுவும் அந்த இரவு நேரத்தில் வந்து போலீஸ்லாம் கொடிக்கம்பத்தை வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் எதிர்த்து இரவு நேரத்தில் அனைத்து நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணி கம்பத்தை எடுக்க விடலை. ஏன்னா இதுக்கு முன்னே எந்த கட்சியுமே அது மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை அந்த இடத்துல நடத்துனதில்லை கொடி கம்பத்தை வச்சு. அவருக்கு அந்த வலி வேதனை, நம்ம ஒரு எப்படி சொல்றது, அந்த மனவலி அது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். எல்லா நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் உலகத்தில் கேப்டன் ரசிகர் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வேதனையில அவர் கண் கலங்கிட்டாரு. அந்த வீடியோ பாருங்க.
இந்த இடத்துல வந்து என்னைக்காவது என் தலைவன் கூட்டிட்டு வந்து பொதுக்கூட்டம் போடணும் என் சின்ன பையன் ஒரு கனவு. ஆனா அது என்னால முடியல. அதனால இன்றைக்கு வந்து மாற்றாக அந்த உருவத்துல வந்து என் தம்பியை விஜயபிரபாகரன் அவரை கூட்டிட்டு இருக்கோம். உண்மையிலே இந்த இடம் வந்து நான் சின்ன பையன் நிறைய தியேட்டர்கள் வந்து என் தலைவரோட படம் வரும். அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தியேட்டர்ல நான் சின்ன பையனா போய் படம் ஷோ எடுத்துக்கணும். ஏன்னா ஒன்றிய நம்ம ஒரு ஒன்றிய நிர்வாகியா இருந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன அடிச்சிருக்கிறாங்க. நான் ஒரு கட்சி, என் தலைவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல வந்து கூட்டம் போடணும்னு நினைச்சிருக்காரு ஊர்ல. ஆனா என் தலைவர் வந்து முதல் முதலாக 2006 வந்து பஸ்ஸில் வந்தாரு, சிறப்பான கூட்டத்தை நடத்தி கொடுத்தோம். அதே போல அந்நியர் வந்தாங்க, அவருக்கும் சிறப்பான கூட்டத்தை நடத்தி கொடுத்தோம். முதல் முறையா என் தம்பி இங்க வந்திருக்கிறாரு. எங்கள் கட்சியினுடைய இளைஞரணி கழக செயலாளர் அவர்களை இருவரும் கூட்டி வரவேற்கிறேன்.
அதே போல நான் ரசிகர் மன்ற காலத்தில் இருந்து இன்று வரை பாடுபட்டாலும் எனக்கு என்ன ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த நான் வணங்கும் என் கடவுளை போல என் தலைவன் கொடியும் இணையாக எங்கள் டாக்டர் ஐயா அவர்களை நான் என்றும் மறக்க மாட்டேன். அவரை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய அனைத்து நிர்வாகிகள், ஏன்னா டைம் இல்ல, யார் பேர் சொல்ல தயவு செய்து யாரும் கோச்சிக்காதீங்க.
அவர் தான் கண்ணாடி.
அனைவரும் வருக வருக என வரவேற்று இந்த அரூர் ஒன்றியத்தில் என்னோடு இரவு பகலாக பாடுபட்ட என்னுடைய அனைத்து ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் கிழக்கு, இது மேற்கு, வடக்கு, இளைஞரணி, தொண்டரணி மற்றும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு எல்லாத்தையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
அரூர் தொகுதிக்கு வர வச்சதுக்கு ஒன்றிய செயலாளர், மற்ற நிர்வாகிகள், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.